வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2 BHK old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பெரியநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா 4 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 1750ங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்ட் பஞ்சாயத்தை போடுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீடு 30 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு கட்டி 23 வருஷம் ஆச்சுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 52 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.